அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களிடத்துல இவ்வளோ நாள் இந்த வீடியோ பதிவு போட்டுட்ருக்கேன். உங்களிடத்தில் 5 கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பதில்களை ஹானஸ்ட்டாக சொல்லுங்கள். உங்களுடைய குழந்தைகளை நேரத்திற்கு எழுப்பி விடுறீங்களா? உங்களுடைய குழந்தைங்க உண்மையாகவே நேரத்துக்கு எஞ்சிடுறாங்களா? நேரத்தினுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? ரெண்டாவது, உங்கள் குழந்தைகள் சாப்பிடக்கூடிய உணவு ஆரோக்கியமானதா அப்படிங்கிறத உங்கள் குழந்தைங்க என்னைக்காவது வந்து என்னோட ஹெல்த் கண்டிஷன் பற்றி உங்கள்கிட்ட பேசியிருக்காங்களா? மூணாவது என்னென்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களிடத்தில் வந்து ஓப்பனாக பேசுகிறாங்களா? ஓப்பனாக பேசுகிறனால உங்களால் அதுக்கு சொல்யூஷன் கரெக்டாக சொல்ல முடிஞ்சு அடுத்த தடவை அவங்களுக்கு அந்த விஷயம் நடக்காமல் பார்த்துருக்கீங்களா? நாலாவது என்ன அப்படின்னா, உங்கள் குழந்தையின் தூக்க நேரம் சரியாக இருக்கா? அதை நீங்கள் சரியாக தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? அஞ்சாவது கேள்வி மிக முக்கியமான கேள்வி, உங்கள் குழந்தைகளுக்கு உங்களை பற்றிய எண்ணம் என்னவா இருக்குது? எல்லா விஷயத்தையுமே நீங்கள் இது வரைக்கும் கேட்டு தெரிஞ்சிருக்கீங்களா? உங்களுடைய எண்ணத்தை பற்றி உங்கள் குழந்தைங்க என்னைக்காவது உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா? மறக்காமல் இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.